வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் நான்கு யுத்த காண்டம், ஆறு நகர் புகுப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் நகர் புகு படலம். முன்னுறச் செவ்வேலேக மூயிரு முகத்து வள்ளல் தன்னடிக் கமலம் முன்னித் தரங்க நீர் உவரி வைப்பின் மின் எனக் கடிது போந்து பிறன் முகுதடந்தோளண்ணல் தொல்நிலைத் திருவின் மேவும் சூரன் மூதூரைக் கண்டான். கண்டலும் எயிற்றின் மாலை கல் என கலிப்பக் கண்கள் மந்து தீப்பொறிகள் கால வாய்ப்புகை உமிழநாசி துண்டமது உயிர்ப்ப மார்பம் துண்ணென வியர்ப்புத் தோன்ற தின்திரள் மொயம்பின் மேலோன் செயிர்ப்பிறை புகலல் உற்றான். வெஞ்சமற்காற்றலின்றி வெருவிப் போய் விண்ணின் நின்று வஞ்சனை புரிந்து நம்மை மாயத்தால் வென்று மீண்டும் உஞ்சனன் இருந்த கள்வன் உயிர் குடித்தன்றி ஐயன் செஞ்சரண் அதனைக் காணச் செல்லுவதில்லை யானே. நன்னகரழிப்ப நின்று நன்னலன் மதலை நேரின் அன்னவன் தனையும் யானே அடுவனால் அடிகிலேனேல் பின் உயிர் வாழ்க்கை வேண்டேன் யான் பிறந்தேனும் அல்லேன் என் ஒரு சிலையும் யானும் எரியடை புகுவன் என்றான். சூழிது முதல்வன் கூறத் துணை வரும் பிறரும் கேளா வாளரி அணைய வீர அடையலர் கழிந்தேம் வாழா நீளுதல் பழியது ஆகும் வென்றி கொண்டு அல்லால் எந்தை தாளினைக் காண்பது உண்டோ சரதமே இது மற்ற என்றார். நும் மனத் துணிவு நன்றால் நொறில் படைக்கணத்தோடேகி இம்மெனச் செருணர் மூதூர் எரியனுக்குதவி நேர்ந்தார். தம்மை அட்டு அவுணன் மைந்தன் தன்னையும் தடிதும் யாரும் வம் எனப் புகன்றான் என்ப வாகையம் புயத்து வள்ளல். ஆரியன் தனது மாற்றம் அனைவரும் வியந்து செல்ல ஓர் இமை ஒடுங்கும் முன்னம் உவரியின் நடுவனான வீரமா மகேந்திரத்தின் மேல் திசை வாயில் போந்தான். பார் இடர் கணங்களார்த்த பறவைகள் அழிந்ததே போல். ஆத்தன உணர் கேளா அற்புதம் நிகழவான் போய்ப் பார்த்தனர் சிலவர் உள்ளம் பதைத்தனர் சிலவர் யாக்கை வேர்த்தனர் சிலவர் ஈது மேலவர் துழனி என்னார் சீர்த்தனர் சிலவர் அம்மா செரியன கிளரும் தோளா. வேழத்தின் தொகை வெம்பரிவையோர் ஆழித்தேர்கள் அளக்கரின் நீண்ட ஊழித்தீச்செறி உற்றனவே போல் பாழித்தீபிகை பற்பல மல்க. வானாரும் குடவாய்தலின் வைகி யானாதென்றும் அளித்திடுகின்றோன் மேனாள் மாயை விதித்திடு மைந்தன் ஊனார் செம்புனல் உண்டு உமிழ்வேனோன். அரணம் கொண்ட தன்னாணை கடந்த முரணும் கூற்றுவன் முத்தலை வேலும் வருணன் பாசமும் வன்மையின் வாங்கி விரணம் கொண்டு வியன் சிறை செய்தோன். விண்ணில் தீச்சுடர் போல் மிளிர்மெய்யான் வண்ணப் பல்பொறி மாமுகம் உள்ளான் அண்ணல் சீயவர் இத்தவிசின் கண் நன்னுற்றான் அடல் நஞ்சினும் வெய்யோன். சேணார் மாமுகில் செல்லொடு சிந்த மானார் பூத பயப்படை யார்த்தே ஏனார் வீரரொடு எய்திய தன்மை காணா நின்று கனன்று எழல் உற்றான். தன் கண் நின்றிடு தானைகளெல்லாம் முன் கண் சென்றிட மொயம்புடனேகி முன்கண் தீயவனேற்று எதிர்புக்கான் வன்கண் பூதர்கள் வந்து மலைந்தார். வில் உண்வாளிகள் வேல் மழுநேமி அல்லுண்மெய்ய உணப்படை தூர்த்த கல்லும் மாமரமும் கதையாவும் செல் என்று உய்த்தனர் சீர்கெழு பூதர். முட்டா வெஞ்சினம் மூண்டிட இன்னோர் கிட்டா நின்று கிளர்ந்தமராற்ற பட்டார் தானவர் பாரிடர் பல்லோர் நெட்டாறு ஒத்து நிமிர்ந்தது சோரி. கண்டார் அன்னது காவலர் சீற்றம் கொண்டார் தாம் எதிர்கொண்டு அமர் செய்ய அண்டார் நின்றிலர் ஆவி உலந்தே விண்டார் ஓர் சிலர் மீண்டும் தொலைந்தார். இடித்தார் தேரினை எற்றினர் மாவை அடித்தார் தந்திகளானவை சிந்த முடித்தார் ஒன்னலர் மூளையின் நின்றே நடித்தார் பூதர்கள் நாரதர் பாட.
முன்சூழ் தானே முடிந்தது கண்டான் மண்சூழ் வெம்புலி மாமுக வீரன் என் சூழ்வு இங்கு இனி என்று நினைந்தோர் கொன்சூலப்படை கொண்டு நடந்தான். நடக்கின்றானை நலிந்து கணத்தில் அடக்கின்றாமென ஆர்த்தெதிர் நண்ணி கடக்குன்றங்கள் கணிப்பில வைகும் தடக்குன்றம் பல சாரதர் உய்த்தார். சாலம் கொண்டிடு சாரதர் உய்த்த நீலம் கொண்ட நெடுங்கிரியாவும் சூலம் கொண்டு பஃறுண்டமதாக்கி ஆலம் கொண்ட அளக்கரின் ஆர்த்தான். அன்னே கொண்டவன் ஆற்றலை நோக்கி என்னே நிற்பதியாம் இவன் என்னா முன்னே நின்ற முரண் கெழுசிங்கன் மின்னே என்ன விரைந்தெதிர் சென்றான். வயமிகு பூதரின் மடங்கல் பேரினோன் வெயில் உமிழ் முத்தலை வேலொன்றேந்தியே குயவரி முகமுடை கொடியன் முன்பு போய் புயல் இனம் இருந்திடத் தெளித்துப் பொங்கினான். அத்துணை வேலையில் அவுணர் காவலன் முத்தலை வேலினான் முந்து சிங்கன் மேல் குத்தினன் அனையனும் கொடியன் மார்பு இடை கைத்தலம் இருந்த தன் கழுமுள் ஓச்சினான். செறித்திடு சூலவேல் செருவின் மேலவர் புறத்தினில் போயின பொழிந்த செம்புனல் நெறித்தரு பகலவன் நின்ற குன்றினும் எரித்தரும் இளங்கதிர் என்னச் சென்றதே. ஆங்கு அவர் முறை முறை அயில் கொள் சூலவேல் வாங்கினர் இடம் தோறும் மற்றும் ஓச்சுவர். இங்கு இது போல நின்று இகலிப்போர் செய்தார் இங்கு அரும் தலைப்படு நெறியர் என்னவே. அற்றது காலையில் அனையர் கைத்தலம் பற்றிய முத்தலைப்படைகளானவை இற்றன ஒரு தலை இரண்டும் வீழ்தலும் மற்றொழில் புரிந்தனர் நிகரில் வன்மையார். புலிமுகன் அவ்வழி புரிந்து மற்றொழில் வலியினை இழந்தனன் மையல் எய்தினான் தலமிசை வீழ்தலும் தனது தாழ்கொடே உலமுரள் தோளினன் உதைத்துருட்டினான். ஒலிகழல் மேலவன் உதைத்த வன்மையால் அலமரு தீயவன் ஆவி நீங்கினான். மலர் மழை தூவினர் வான்குளோர் அரி புலிதனை வெல்வது புதுமைப்பாலதோ. சூர்கொளும் முத்தலை சூலவேல் கொடு நேர்கொளும் புலிமுகன் இறந்த நீர்மை கண்டு ஆர்கலியாம் எனப் பூதரார்த்தனர் வார்கழல் வீரனும் மகிழ்ந்து நோக்கினான். கழிந்தன தானைகள் காவல் வீரனும் அழிந்தனன் மேல் திசை அரணம் வீட்டியே செழும் திருநகரிடைச் சேரும் யாம் என மொழிந்தனர் பூதர்கள் முரணின் முந்தினார். முந்திய பூதர்கள் முனிந்து மேல் திசை உந்திய புரிசையை ஒல்லை சேருரா தம் தமது அடிகளால் தள்ளிப் பொள்ளெனச் சிந்தினர் பறித்தனர் சிகரி தன்னையும். பொலம்படு சிகரியை பறித்து பூதர்கள் நலம்படு மகேந்திர நகருள் வீசியே உலம்பினர் அவுணர்கள் உலைந்து சிந்தினார் கலம் பகிர்வு உற்றிடக் கடல் உற்றார்கள் போல். முகுந்தனை வென்றிடும் முரண்கொள் பூதர்கள் புகுந்தனர் மகேந்திரபுரத்து ஞெள்ளலில் தொகும் தொகும் அவுணரை தொலைத்துச் சென்றனர் தகும் தகும் இவர்க்கென அமரர் சாற்றவே. நீக்கமில் மாளிகை நிறைகள் யாவையும் மேற்கு உயர் பூதர்கள் விரைந்து தம்பதத் தாக்கினில் அழித்தனர் தவத்தின் மேலவர் வாக்கினில் அகற்றிய வண்ணமே என. ஆர்த்திடும் கரிபரிய உணராயினோர் தேர்த்தொகை மாளிகை சிகரம் மாய்ந்திட கூத்திடும் நெடுங்கணை கோடி கோடிகள் தூர்த்தனர் சென்றனர் துணைவர் ஆயினோர். அன்னது ஓர் அமைதியின் ஆடல் மொயம்பினான் வன்னியின் படையொடு மருத்தின் மாப்படை பொன்னெடும் சிலைதனில் பூட்டி நீவிர் போய் இந்நகரழித்தீர் என்று இமைப்பில் ஏவினான். ஏவிய அப்படை இரண்டும் ஒன்றியே மூ உலகு இறுதியின் முடிக்கும் தம்முரு மேவின நகரெல்லாம் விரவிச் சூழ்ந்தன தீவிழி அவுணரும் இருந்து சிந்தவே. பொட்டலர் நமையினி உருத்துச் செய்வதென் விட்டனன் இங்கு உளன் வெறுவலேமெனா நெட்டழல் குழுவியே நிலவி மாநகர் சுட்டனவுடு நிறை பொறியில் துள்ளவே. எரிந்தன சில்லிடை இறந்து பூழியாய் பிரிந்தன சில்லிடை வெடித்த சில்லிடை கரிந்தன சில்லிடை கனலி சூழ்தலால் பொரிந்தன சில்லிடை புகைந்த சில்லிடை. எப்புவனங்களும் இறைஞ்சி சூர்நகர் வெப்புரு கனல் கொள விழிந்து போயதால் அப்புரள் செஞ்சடை அமலன் மூரலால் முப்புறமானவை முடிந்ததே என. இன்னணம் இந்நகர் எரிமிசைந்துழி அன்னவை ஒற்றர்கள் அறிந்து வல்லை போய் பொன்னிவர் கடிநகர் புகுந்து வாய் வெறி மன்னவர் மன்னனை வணங்கிக் கூறுவார். காய்கதிரண்ணலை கனன்ற நின்மகன் மாயவெம் படையினால் மலைந்துளார் தமை தூயது ஓர் புனல் கடல் துன்ன உய்த்தனன் நீ அது தெரிந்தனை நிகழ்ந்த கேட்டி மேல். அங்கு இவை நாரதன் அறையக் கந்தவேள் செங்கையில் வேல்படை செலுத்த அன்னது பொங்குரு தென்புனல் புணரி சேரலும் மங்கியது ஓடிய மாயை தன்படை. வஞ்சனி தன் படை மாண்டு போந்துழித் துஞ்சுதல் ஒழிந்தனர் தொன்மை போலவே நெஞ்சினில் உணர்வெலாம் நிகழ யாவரும் உஞ்சனர் எழுந்தனர் உம்பரார்த்திட.
மாற்படு புந்தி தீர் மறவர் தாம் ஒரு பார்ப்பட வருவது பார்த்து கை தொழு தேர்ப்பொடு பணிதலும் யாரும் வம்மெனா வேற்படை முன்னுற விரைந்து மீண்டதே. மேல் நிகழ் நெறிகொடு மீண்ட செய்யவேல் ஆனது குமரவேள் அங்கை போந்ததால் ஊனமில் மாற்றலர் ஒல்லை வந்து நம் மாநகர் மேற்றி செய்வாயில் நண்ணினார். மேல் திசை வாய்தலில் வீரர் சேரலும் ஏற்றனன் தானையோடு இருந்த காவலன் ஆற்றினன் சிறிது அமர் அவனது ஆவியை மாற்றினர் அணிகமும் மாண்டு போயதே. கொடுதிசை எயிலினைக் கொடிய பூதர்கள் அடி கொடு தள்ளினர் ஆண்டு நின்றிடும் படியரு சிகரியை பறித்து மாநகர் நடு உற வீசினர் நமர்கள் மாயவே. சோர்வு அரு பூதரும் துணைவராகிய வீரரும் தலைவனாம் வீரபாகுவும் சீரிய நகரிடைச் சென்று மேல் திசை ஆறழல் கொழுவி நின்று அழித்தல் மேயினார். அண்டலர் வன்மையால் ஆயுத யோசனை உண்டது கொழும் கனல் உண்ட எல்லையும் கண்டனம் இதனை நீ கருத்தில் ஐயமா கொண்டிடல் மன்ன என்று ஒற்றர் கூறினார். ஒற்றர் இவ்வகை உரைத்தலும் அவுணர்கோன் உளத்தில் செற்றம் மிக்கன நெறித்தன உரோமங்கள் சிலிர்த்த நெற்றி சென்றன புருவங்கள் மணிமுடி நிமிர்ந்த கற்றை வெங்கனல் கான்றன சுழன்றன கண்கள். கரங்கு சிந்தனைச் சூரன் இத்தன்மையில் கனன்று மரம் கொள் சாரணர் தங்களை நோக்கி நீர் வான் போய் பிறங்கும் ஊழியில் உலகு எல்லாம் அழித்திடப் பெயர்வான் உறங்கு மா முகில் யாவையும் தருதிர் என்று உரைத்தான். அயலின் நிற்பொரு தூதுவர் வினவியே ஐய இயலும் இப்பணியெனத் தொழுது உம்பரி நேகி புயல் இனத்தினைக் கண்டு தம் பாணியால் புடைத்து துயிலெழுப்பியே விழித்தனன் இறை எனச் சொற்றார். எழுவகைப்படுமுகில்களும் வினவியே ஏகி விழுமிதாகிய மகேந்திரத்திரைவன் முன்மேவி தொழுது நிற்றலும் இத்திருநகரினைத் தொலைக்கும் அழலினைத் தணிவித்திடுவீரென அறைந்தான். அறையும் எல்லையில் நந்தன எழிலிகளகன்று செறிதரும் புகையூருக்கொடு விண்மிசைச் சென்றோர் இறையில் எங்கனும் பரந்தனமாவலிடை போய்க்குரிய மாயவன் நெடிய பேர் உருவு கொண்டது போல். கருமுகிற்கணம் முறை முறை மின்னின ககனத்துருமிடிக்குலம் ஓராயிர கோடியை ஒகுத்த பருமுடிக்குல கிரியொடு மேருவும் பகிர்ந்த திருமுடித்தலை துளக்கியே வெறுவினன் சேடன். விண்டுலா மதிர்கடி நகர் தன்னை வெங்கனலி உண்டுலா ஒரு தன்மையும் அவுணர் தம் முலைவும் கண்டியாமிது தொலைந்திடின் ஈண்டொரு கணத்தில் அண்டர் நாயகன் தானை மன்னவன் எமை அடுமான்.
நீட்டம் மிக்க இத்திருநகர் புகுந்து நீராக்கி வாட்டும் வெந்திரல் எரியினை அகற்றிலம் வருது மீட்டும் ஏகுதும் என்றிடின் அவுணர் கோன் வெகுண்டு கூட்டும் வன்தலை செய்வது என் என்றன புயல்கள். தொல்லை மாமுகில் இவ்வகை உன்னியே சூரன் எல்லையில் பகல் இட்டிடும் உவளகத்து எய்தி அல்லல் உற்றிடுகின்றதின் ஆடலம் புயத்தோன் கொல்லனம் உயிர் வீடினும் இனிது எனக் குறித்த புந்தி மேலிவை துணிவியன நாடியே புயல்கள் சிந்து துள்ளி ஒன்று இபத்துணை அளவையில் செறிய முந்தியோர் இறை பொழிந்தன பொழிதலும் முடிந்த அந்த மாநகர் மேல் திசை பொடித்திடும் அழலே. ஆய தன்மையை நோக்கினான் ஆறிரு தடந்தோள் நாயகன் படைக்கிறையவன் அழல் எழ நகைத்து தீயின் ஆற்றலை அழித்தன மேகமோ செருநர் மாயமே கொலோ என்று தேர்வுற்றனன் மனதில். தேறுகின்று உழிநாரதன் விண்ணிடைச் சென்று வீரகேள்வி ஊழினாள் முகில் இனம் பெய்ய சூரன் ஆணையால் வந்தன வடவையம் தொல்லோன் மூரி வெம்படை தொடுத்தியால் விரைந்தன மொழிந்தான். விண்ணில் வந்திவை நாரதன் உரைத்தனன் மீட்டும் துண்ணெனச் செல வினவியே வாகையம் துணைத்தோள் அண்ணல் ஊடினாள் அனல் படை தூண்டினன் அது போய் கண்ணகல் முகில் இனத்தினைச் சூழ்ந்தது கணத்தில். சூழல் போகிய எழிலிகள் யாவையும் சுற்றி ஊழிமாப்படை அவற்றிடை புனலெல்லாம் உண்டு வாழி மொயம்பனை அடைந்தது மற்றது காலை ஆழிமால் கடல் தொகை என வீழ்ந்தன அவையே. மறிந்த எல்லையில் ஆறு மாமுகம் உடை வள்ளல் சிறந்தார் எழுத்து உண்மையை விதிமுறை செப்ப இறந்த தொல் மிடல் வருதலும் உய்ந்து உடன் எழுந்து புறம் தரும் கடல் அதன் இடை ஓடின புயல்கள். விழுந்து கொண்டல்கள் எரிதலும் பார்யிட வெள்ளம் எழுந்து துள்ளியே ஆர்த்தன மலர் மழை இமையோர் பொழிந்து வானிடை ஆடினர் இவை கண்டு பொறாமல் உழுந்து கண்ணடி செல்லும் முன் போயினர் ஒற்ற கொற்றவையாடொரு கோநகர் நண்ணி அற்றமில் மன்னன் அடித்துணை மீது தற்று ஒரு பூமுடி தாழ இறைஞ்சி மற்ற இது கேண்மியை என்று வகுப்பார். ஊழி புகுந்துழி உற்றிடு கொன்மூ ஏழும் விரைந்து நின் ஏவலின் விண்போய் வீழ்புனல் சிந்துபு மேல் திசை தன்னில் சூழுறும் அங்கியினைத் தொலைவித்த மாற்றலர் தூதுவன் மற்றது காணு வீற்றுழு தீப்படை ஏழ் முகில் மீது மாற்றலின் விட்டிட அன்னவை வீழ்ந்து மேல் திசை வாய்தலில் வேலை புகுந்த வன்னி செறிந்தன மாய்ந்தன என்றே உன்னலை பூதர் ஒழிந்திடும் வீரர் அன்னதன் எண்மையின் ஆடுறுகின்றார் இன்னதர் என்றலும் ஏந்தல் முனிந்தான். மயிர்ப்புறம் பொடித்திட வரைகொள் மார்பகம் வியற்புற எரிதழல் விழிகள் சிந்திட உயிர்ப்பு இடை புகை வர ஒரு முக்கான்று என செயிர்த்திடும் மன்னவன் இதனை செப்பினான். போரினை இழைத்து வெம்பூதர் தங்களை வீரர்கள் தொகையினை வீட்டிப் பின்னுற சார் ஒரு சிவன் மகன் தன்னை வென்று இவன் சேருதும் கொணர்தீர் நம் தேரை என்ற நன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.